கரையான் புற்றுகள் கிராமங்களில் அதிகமாக வளர காரணமும் கட்டுப்படுத்தும் வழிகளும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.
கிராமங்களில் கரையான் புற்றுகள் அதிகமாக உருவாகும் காரணங்களுக்கு பல்வேறு காரணிகள் உள்ளன. மேலும் அவற்றை கட்டுப்படுத்தும் வழிகள் குறித்தும் இந்த பதிவில் காண்போம். ஒன்று. நிலக்கடினம் மற்றும் உலர்நிலை. கரையான் புற்றுகள் பெரும்பாலும் கடினமான, உலர் மற்றும் சீராக ஈரப்பதம் இல்லாத நிலங்களில் வளரும். இது கிராமப்புறங்களில் காணப்படும் வறண்ட நிலங்களுக்கு ஏற்பாகிறது. இரண்டு. நீர்ப்பாசன பற்றாக்குறை. பெரும்பாலான கிராம பகுதிகளில் நிலப்பயிற்சி முழுமையாக மழையே சார்ந்திருப்பதால் நீர்த்தடைகள் குறைவாகவே இருக்கலாம். இதனால் கரையான் போன்ற புற்றுகள் வளர்வதற்கேற்ப வாய்ப்பாகிறது. மூன்று. மண்ணின் ஈரச்சத்து குறைவு. மண் கரிமச்சத்துகள் குறைவாக இருக்கும்போது பயிர்கள் நன்கு வளரலாகாது. இதனால் பயிர் ஏதுவாகாத இடங்களில் கரையான் புற்றுகள் விரைவாக பரவக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நான்கு. நுண்ணுயிர் வாழ்க்கை குறைவு. நல்ல வேளாண்மைக்கு தேவையான நுண்ணுயிர்கள் இல்லாத மண்ணில் கரையான் போன்ற புற்றுகள் அதிகமாக வளரக்கூடும். ஐந்து. கொள்கலன்கள், இடுகாடுகள் போன்றவை நிலம் பாழடைந்து விட்ட பகுதியில் வேறு பயனில்லை என்பதால் இயற்கையாகவே கரையான் புற்றுகள் அதிகமாக வளர வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆறு. மண் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லை. நிலத்தை பராமரிக்காமல் விட்டுவிடும்போது கரையான் வகை புற்றுகள் காற்றால் கொண்டு வரப்பட்ட விதைகள் மூலமாக பரவி வளரக்கூடும். இவை தவிர பொதுவாக இயற்கை நிலைமைகளும் மனித செயல்கள் பற்றிய அலட்சியமும் கரையான் புற்றுகள் அதிகரிக்க முக்கிய பங்கு வகிக்கின்றன. இனி கரையான் புற்றுகள் அதிகமாக வளர்வதை கட்டுப்படுத்தும் மற்றும் நீக்கும் சில முக்கிய தீர்வுகளை காண்போம். ஒன்று. கரையான் புற்றுகளை அகற்றுதல். மேனுவல் எராடிகேஷன் சோகஸ்மேலி வேலைதான் கடினமானது, ஆனால் சிறந்த வழி. முற்றிலும் புற்றுகளை வேரோடு அகற்ற வேண்டும். வேருடன் அகற்றாவிட்டால் மீண்டும் வளர வாய்ப்பு அதிகம். அகற்றிய பின் அந்த இடத்தில் வேறு பயிர் அல்லது பசுமை உரம், கிரீன் மேன்யூர் பயிர்கள் பயிரிட வேண்டும். இரண்டு. நிலத்தை உழுந்து மற்றும் பசுமை பயிர்களால் செழுமைப்படுத்துதல். பசுமை பயிர்கள் பூனை மூச்சு குரோட்லேரியா ஜன்சியா, சுண்ணாம்பு பச்சை செஸ்பேனியா அக்யூலியாட்டா போன்றவை மண்ணில் நைட்ரஜன் சேர்க்கும். இது நிலத்தின் உயிர்ச்சத்து மீண்டும் கட்டமைக்க உதவுகிறது. அப்படிப்பட்ட நிலத்தில் கரையான் வளர இயலாது. மூன்று. நிலச்சரிவுகளை தடுக்கும் இயற்கை முறைகள். நிலக்கழுவே சாயில் எரோஷன் தடுப்பது மிகவும் முக்கியம். ஆடும் மாடும் மீதமுள்ள புற்றுகள் மீது கால் வைக்காதவாறு இடத்தை பாதுகாப்பது, நிலத்தை ஒழுங்காக உழுதல், உழுதுவிட்ட பின்பு உரமிட்டு சாகுபடி செய்வது. நான்கு. மண்ணின் ஈரப்பதம் மேம்படுத்துதல். கம்போஸ்ட், மண்புழு உரம் போன்றவற்றை சேர்த்தல். இது மண்ணின் புனரமைப்புக்கு உதவும். புற்றுகள் வளர்ந்த இடத்தில் நிழல் தரும் மரங்களை முருங்கை, பூவரசு நடுதல்.
ஐந்து, சமூக ஒத்துழைப்பு திட்டங்கள். ஒரு இடத்தில் மட்டும் செயல் பார்ப்பது போதாது. கிராமம் முழுவதும் ஒரே நேரத்தில் புற்றுகளை அகற்றும் திட்டம் வகுக்க வேண்டும். மக்களை விழிப்புணர்வுடன் சேர்த்து பணியாற்றினால் பயனுள்ளதாக இருக்கும். ஆறு, இயற்கை மருந்துகள், நுண்கடிகாரிகள், பயோகண்ட்ரோல் சோகஸ்மெலி. சில நுண்கடிகாரிகள், பயோலாஜிக்கல் ஏஜென்ட்ஸ், கரையான் வளர்ச்சியை தடுக்கும். கரையான் புற்றுகள் வளர்வது இயற்கையின் ஒரு எச்சரிக்கை. நிலத்தை நாம் பராமரிக்காமல் விட்டால் அது பயன்படாத நிலமாக மாறுகிறது. இதற்கு தீர்வு, நிலத்தை பசுமையாக, உயிரோட்டமாக மாற்றுவதால் கரையான் புற்றுகளை அழிக்கலாம்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.